கண்ணை இமைகாப்பதை போல விவசாய தொழிலை பாதுகாத்த அரசாங்கம் admk அரசாங்கம் என்பதை பெருமையுடன் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு ஒரே ஒரு தொழில் விவசாய தொழில். இவர்கள்தான் யாரை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை, யாரை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை, அஞ்சவதில்லை. இன்கம் டேக்ஸ் வந்துருவான், இடி வந்துருவான் அப்படின்னு பயமே இல்லாத ஒரே தொழில் விவசாய தொழில். அப்படி விவசாய தொழிலே இருக்கின்ற காரணத்தினாலதான் என்னிடத்துல யாரும் வர முடியல. உங்களை போல் நானும் விவசாயம் இருக்கின்ற காரணத்தினாலே நான் முதலமைச்சராக இருந்தேன், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தேன், பொதுப்பணித்துறை அமைச்சர் இருந்தார். பிறகு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நாலு ஆண்டு காலம் ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தேன். எவ்வளவோ தேடி தேடி பார்த்தாங்க, ஒண்ணுமே கிடைக்கல. ஆனா விவசாயி மீது வழக்கு போட முடியாது. ஆக அப்படிப்பட்ட தொழில் விவசாய தொழில். ஆக யாருக்கும் அஞ்சாமல் நேர்மையாக உழைத்து வாழக்கூடியவர்கள் விவசாயி, விவசாய தொழிலாளி.